வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது நெல் வேர்முடிச்சு நூற்புழு தாக்குதல் அறிகுறிகள் மற்றும் கட்டுப்பாடு. சேத அறிகுறிகள். வேர்முடிச்சு நூற்புழுக்களால் பாதிப்படைந்த வயலில் ஆங்காங்கே பயிரின் வளர்ச்சி குறைந்து திட்டு திட்டாக காணப்படும். நாற்றங்காலில் நாற்றுகள் அதிகளவில் மடிந்து எரியூட்டப்பட்ட தோற்றத்துடன் காணப்படும். பாதிப்படைந்த நாற்றுகள் வளர்ச்சி குன்றி மஞ்சள் நிறத்துடன் காணப்படும். நடவு வயலில் பாதிப்படைந்த பயிர்களில் தூர்களின் எண்ணிக்கை குறைவாக காணப்படும். பாதிப்படைந்த பயிர்களின் வேர்களில் நுனியில் கொக்கி போன்ற முடிச்சுகள் காணப்படும். மேலாண்மை முறைகள். பூஞ்சான முட்டை ஒட்டுண்ணியான பர்பூரியோசிலியம் லிலாசினம், பொக்கோனியா கிளாமிடோஸ்போரியா போன்ற உயிரியல் நூற்புழுக் கொல்லிகளை ஒரு ஹெக்டருக்கு இரண்டு புள்ளி ஐந்து கிலோ வீதம் மண்ணில் இடுவதன் மூலம் நூற்புழுக்களை வெகுவாக கட்டுப்படுத்தலாம். பெசிலஸ் சப்டிலிஸில் விதை நேர்த்தி செய்ய பத்து கிராம் ஒரு கிலோகிராம் விதைக்கு, நாற்றுகளை நனைக்க ஒன்றரை கிலோகிராம், நடவு வயலில் இடுதல் இரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் ஒரு ஹெக்டருக்கு போன்றவற்றின் மூலம் இந்நூற்புழுக்களை கட்டுப்படுத்தலாம். நூற்புழுக்கள் பாதிக்கப்படாத இடத்தில் நாற்றங்கால் அமைத்து நல்ல நாற்றுகளை நடவுக்கு பயன்படுத்த வேண்டும். சணப்பை, கொளிஞ்சி போன்ற பசுந்தாள் உரப்பயிர்களை வளர்த்து சரியான நேரத்தில், அதாவது பூக்கள் பூப்பதற்கு முன்பு மடக்கி உழுவதன் மூலம் அவை மக்கும்போது அவற்றிலிருந்து நூற்புழுக்களை அழிக்க வல்ல பல்வேறு நச்சு வாயுக்கள் வெளிப்படுவதோடு மட்டுமின்றி மண்ணில் ஏராளமான நன்மை செய்யும் உயிரினங்களும் பெருகும். இதன் மூலம் பயிர்களை பாதிக்கும் நூற்புழுக்களை கட்டுப்படுத்தலாம். நெற்பயிருடன் இதர பயிர்களான காய்கறி மற்றும் பயறு வகை பயிர்களை பயிர் சுழற்சி செய்வதன் மூலம் இந்நூற்புழுக்களை கட்டுப்படுத்தலாம். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.